ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு சூரசம்ஹாரம் சஷ்டியில் இன்றைக்கி ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். நான் வந்து என் பையனை கூப்பிட்டேன். நிறைய பூக்கள்ங்க நான் பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். சங்கு புஷ்பத்தை நான் என்னோடய பூஜை ரூமில் நிறைய போட்டு அழகு பார்த்துட்டே தான் இருக்கேன். நான் வந்து என்னென்னா நிறைய பூக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய ஆசையை பாருங்கள், என்னோடய ஆசையை பாருங்கள். இவ்வளோ எடுத்துன்னு வந்தேங்க. இதை வச்சுன்னு பறிக்கலான்னு இதை கூட நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன் சேனலில். என்ன ஒரு அழகாக இருக்குது, இதில் பறிக்கலாம் அப்படின்னு தான் கொண்டு வந்தேன். ஆனால் இதில் பறிக்கிறதுக்கு இது இதில் பறித்து என்ன பறிக்கிறதுக்கு இதாக இல்லை தெரியல. அதனால பாருங்கள் நான் வந்து எவ்வளோ பூ அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்னு என் பையனை கூப்பிட்டேன். இன்னும் நிறைய பூக்கள் இருக்காங்க, இது பாருங்களேன். என் பையனை கூப்பிட்டேன், அவன் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. சூரசம்ஹாரம் இல்லையா, அவனுக்கு அவனுக்கு பக்தின்னா அப்படி ஒரு பிரியங்க. டக்குன்னு அவன் நான் குளிக்க போகிறேம்மான்ட்டு போயிட்டான். அவன் சரி அவனை நம்ம வற்புறுத்த வேண்டாம், அவன் சுவாமி பக்தியில் இறங்கிட்டான். சரி, எப்போவுமே அவன் பக்தியாக தான் இருப்பான், அது வேறு விஷயம். அதே இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக வந்தேன். சரி அதைத்தான் கூடையெல்லாம் கொண்டு வந்தேன். நான் அவன் வரல, நான் குளிக்க போகிறேம்மா அப்படின்னு போயிட்டான். குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணுமா. எங்களுக்கு நாகராஜா கோவில் இருக்குது, அங்கே ரொம்ப நல்ல சூரசம்ஹாரம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். சாயங்காலம் பார்த்தா அவ்வளோ கூட்டம், பக்தி பெருமக்கள், பக்தியில் மக்கள் வெள்ளம், கடல் திரண்டு அலை திரண்டு ஓடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த கூட்டத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேங்க. எனக்கு இன்றைக்கி பல் டாக்டரை பார்க்க போகலாம் அப்படின்னு. இந்த பல் ரொம்ப நாளாக வலிச்சுட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஒரு பல்லு அசிங்கமாக தெரிஞ்சுட்டு இருக்கும் என்னோடய வீடியோவில். அதை வந்து இன்றைக்கி நான் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கிடையில் பூக்களையும் பறிச்சுட்டு இந்த ஆளை கீழே டிஃபன் சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படிங்கிற முடிவு. நேற்று வந்து வலி வந்துருச்சு பல்லில், என்ன செய்ய பாருங்கள். இன்னமும் பாருங்களேன், பறிச்சுட்டே தான் இருக்கேன். பாருங்களேன் பாருங்களேன் பறிச்சுட்டே தான் இருக்கேன். நிறைய பூக்கள். ஆனால் நேற்று வந்து எங்கள் இங்கே கொஞ்சம் வெயில் நல்ல. ஆனால் என்ன தான் சொல்லுங்கள், இந்த வந்து ஒரு சரி மழை தான் பெஞ்சிருக்கேன்ட்டு ஒரு ரெண்டு நாள் நம்ம தண்ணி விடல வச்சுங்க, அப்படியே சோர்ந்துருவாங்க. இன்றைக்கி உண்டான பதிவு. இன்னும் பூக்கள் நிறையவே இருக்காங்க. சங்கு புஷ்பம் கொஞ்சம் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுறாங்க பாருங்கள். இதுக்குள்ளெல்லாம் பாருங்களேன். அப்படியே பறிச்சுட்டு அப்படியே இறங்கிடுவோம். கோயிலுக்கு போகலை மீனா, இன்னைக்கு டாக்டர்கிட்ட போகிறதுங்கள முடிவு தான் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கேனே. இங்கே பாருங்க என்ன ஒரு காய்கள் பாருங்க இதில். சரி அப்படியே நம்ம அறுவடையோட முடிச்சிடலாம். பச்சை மிளகாலாம் இருக்காங்க.
எல்லாம் இருக்காங்க இருக்காங்க எல்லாம் சொல்லுங்க. டங்கு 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 அப்படியே இவங்களை இங்கே பாருங்களேன், இன்னும் பாருங்கள், இங்கெல்லாமும் இருக்காங்க பாருங்க. இருப்பேன் இருப்பேன், தோட்டத்தில் ஸ்ட்ராங்காக உட்காந்தாச்சு. நன்றி வணக்கம் போட்டுடலாமா? மல்லிகை என் மன்னன் மயங்கும். மல்லி மொட்டுக்கள் ரோஸ் எல்லாம் மொட்டு விட்டுருக்காங்க பாருங்க, எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க. நன்றி வணக்கம்.